மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய தரப்பிலிருந்து நம்ம ஒரு வாதத்தை வைக்கிறோம். சரி, நீங்க சொல்ற மாதிரி நாங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அதற்கான ஒரே ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டா அவர்கள் சொல்லுகிற காரியம் தான் வேடிக்கையின் உச்சமா இருக்கு. நம்ம மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு நம்மளுடைய பள்ளி பிள்ளைகள், அதாவது நம்மளுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறார்கள் இந்த ஒன்றிய அரசு. நமக்கு வர வேண்டிய கிட்டத்தட்ட 2500 கோடி, 2500 கோடி நிதியை வந்து இன்னைக்கு தராம வச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்கள் இந்தியை படித்தால் நாங்கள் நிதியை தருகிறோம். நீங்க ஆட்சி செய்கிறீர்களா இல்லை ஆட்சி என்கிற பெயரில் தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஹிந்தி படிச்ச எவனாவது நல்ல வேலை பாக்குறானா அவன் ஃபுல்லா வந்து நம்ம ஊரை தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். இப்ப என்ன சொல்றீங்க? நம்ம வடநாட்டுக்கு வேலைக்கு சென்றாலும் நம்ம தான் ஹிந்தி படிக்கணும், அவன் நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்தாலும் நம்ம தான் ஹிந்தி படிக்கணும். இதெல்லாம் என்ன பெரிய ஒரு ஃப்ராட் தனம்னு தெரியல. இதுல மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட சில மாநிலங்கள் வந்து நம்மளுடைய இந்தியால இருக்கு. இந்த மாநிலங்கள்ல நம்ம எடுத்துக்கிட்டா மகாராஷ்டிரா, பீகார், சத்தீஸ்கர் இந்த மாதிரிப்பட்ட மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அங்க பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்ல மாணவர்கள் இடைநிற்றல் வந்து அதிகமாயிருக்கு. இடைநிற்றல் அப்படின்னா டிராப் அவுட்.